ஐஸ்கிரீம் வாங்க கிளம்பிட்டார் இவர். எத்தனை ஐஸ்கிரீம் வாங்கின்னு வர போகிறாருன்றது தெரியவில்லை சாரு. ஏன் சார், எத்தனை ஐஸ்கிரீம் சார் வாங்கின்னு வர போகிறீங்க?
நான் 10 ஐஸ்கிரீம் வாங்கிட்டேன்.
அப்படிங்களா சார்? சந்தோஷம் சார். ஐஸ்கிரீம் கடைக்கு போயிட்டு இருக்கோம். வெறும் நாயெல்லாம் வேற இருக்குப்பா. பார்த்து வாடா.
Ma'am cone ice.
Cone ice, cup ice, பால் ஐஸு. உனக்கு சாக்கோ பாரா? உனக்கு என்ன பாருப்பா?
அதான் கோன் ஐஸு.
என்ன கோன் ஐஸு?
இசாக்கு வந்து அது வந்து கப் ஐஸா.
ஆ ம்
சாக்கோபார் ரவுண்டுக்கும் சரி வந்து
ம்.
அது எனக்கு தெரியும்டா.
ஏய் கம்முன்னு வாங்க. அப்போ கூட சண்டை போட்டுன்னு தான் வரானுங்க.
அவன் முன்னாலே சொல்லிட்டான். அவன் பிடிச்ச சாக்க போறான்.
ஐஸுனோடனே வெயில்னு கூட பார்க்காம நடந்து வருதுங்க. மற்ற நேரம் போங்கடானா ஒரு வேலைக்கு கால் சுடுது, வெயில் அடிக்குதுன்னு உள்ளே உக்காந்துக்கிறானுங்க.
நானு இசாந்த் குமார், இசாந்த்
வேற யாரு? நானா? கொஞ்சம் நஞ்சம் அமக்கெல்லாம் பண்ண மாட்றானுங்க வீட்டில் இவனுங்க.
அச்சிக்குமார். அதான்
அதான் கூடு.
இவ்வளோ தூரம் நடக்க வைக்கிறானுங்க பாரு.
ஏமா அவன் வீடு எத்தனை போற?
நீ வாய் மூடிட்டு வா.
நாங்கள் தான் நம்ம பஸ் வீடு கட்டணும்.
ஆ இங்கேயா?
ஆமா, வீடு எத்தனை போற?
அமைதியா வாடா குட்டி.
உன் டீச்சர் அனுப்புற தானே?
நீ மதிக்க மாட்டேன்ற, அதனால நான் உங்கள் டீச்சருக்கு பார்சல் வீடியோ.
அம்மா ப்ளீஸ்.
அப்போ அமைதியா வா.
எனக்கு அவங்க டீச்சர் கிட்டே கிடக்குறாங்களா, காமிக்க வேண்டியதானே?
ஆமா,
உங்கள் டீச்சர் கிட்டே கிடக்குறாங்களா? எங்கே கிடக்குறாங்க?
ஆஹா, அவங்க வீட்டான கிடக்குறாங்களே.
அவங்க வீட்டாண்ட கிடக்குறாங்களா?
அச்சி டீச்சரா?
ஆச்சி டீச்சரா? இல்லை, உங்கள் டீச்சர் தான். அதான்டா எடுத்துன்னு தான்டா போகிறேன். பாருங்க, மாரிமுத்து சாணி தட்டுறான்.
நீ சொல்லலாமா? வீடு காட்ட வேண்டாம், வீடியோ காட்ட.
சாணி தட்டுறான் மாரிமுத்து.
Thank you Mariana.
என்ன வெயில் அடிக்குதுடா டேய். இப்போ ஐஸ்கிரீம் வாங்கின்னு வரேன்டா. ஆ லைவ் இல்லை, வீடியோ எடுத்து அப்புறம் அதில் போடுறது.
சரி வந்து தொலை.
நாங்கள் போய் ஐஸ்கிரீம் வாங்கின்னு வரோம்.
ஹாய் பாய், ஹாய் பாய். இந்த சூடுக்கு
நல்லா பிள்ளைங்கள பெத்தோம். என்னது?
ஐஸ்கிரீம் சாப்பிட்டா நல்லா நம்ம உடம்பு,
உனக்கு நல்லா இருக்கும், காசு செலவானா எனக்கு எப்படி நல்லா இருக்கும்?
ஆனால் உடம்பு கூல் கூலாக இருக்கும்.
ஆ இருக்கும் கூழு கூழா உனக்கு.
ஐஸ் கட்டில இருந்தா ரொம்ப குள்ள குள்ளா இருக்கும்.
ம் வாங்க வேகமாக, கால் சுடுதுடா டேய்.
ஆனால் எங்களுக்கு கால் சுடுது.
கால் சுடுது.
வா இப்படி வாங்க வாங்க வாங்க, ஐஸ்கிரீம் வாங்கலாம் வாங்க.
ஓ கோண ஐஸ் வேற விற்கிறாங்க சாக்லேட்டோட.
இருடா, கடையில் யாரும் காணோம். இரு இரு. எந்த ஐஸ்கிரீம் வேணும்?
கோண ஐஸ்.
வா பாப்பா.
மா டபுள் சாக்கோபர், டபுள் சாக்கோபர் இங்க பாருமா, டபுள் சாக்கோபர்.
அம்மா இது எனக்கு வாங்கிக்காமா.
ஏ இருடா, முதல்ல அவட விலையை கேட்போம். எது எது நல்லா இருக்கும் நேற்று விலையை கேட்டால் தானடா தெரியும்.
அம்மா இது நல்லா இருக்குமா?
டபுள் சாக்கோபர் தம்மா.
டபுள் சாக்கோபர் விலை என்னன்னு தெரியல, அடிச்சிடுவேன் நான்.
அம்மா டபுள்
இருந்தாலும் சொல்கிறேன் பாப்பா, எவ்வளோ ஆகும் இது?
உனக்கு எவ்வளோ அக்கா வேணும்? 40 ரூபா அது.
கேட்டுக்கினியா? சாக்கோபர் ரைஸ் நான் 3 கொடு.
மா எனக்கு வந்து கோண ஐஸ்மா.
கோன் ஐஸில் தரமாட்டாலாம் புடி. எனக்கு கூட காசு கோன் ஐஸ் வேறு வரும். இப்படி வா.
தம்பி இப்படி வந்து வழி விட்டு நில்லு.
ஏன்டா இப்படி வாடா, நீ ஏன்டா உள்ளே போகிற? ஆ பிடிச்சிக்கோ. இரு, காசு வாங்கி போகலாம். மீதி காசு வாங்கி போகலாம். இருங்க,
டபுள் சாக்கோபர் மாமா,
அது வாங்கினு வாடா, காசு வாங்கினு வா.
டபுள் சாக்கோபர் வாங்க.
ம் வாங்க போகலாம், வாங்க போகலாம், வா. இறங்கு. விடு, குரங்கு குரங்கு பிடிங்க போது பார்த்து எடுத்தாடா மௌன.
ஓகே, டபுள் சாக்கோபர்
வா வா.
அது நான் நேற்று வாங்க போறேன்.
இன்னைக்கு போகிறதுக்கு எதுவும் கேட்கக்கூடாது என்கிட்ட, அப்புறம் திங்கிறதுக்கு.
ஸ்கூல்ல போகும்போது டபுள் சாக்கோபர் வாங்கி.
இங்கே கேளு முதல்ல முழுசா.
சரி,
15 ரூபா இன்னைக்கு ஒரு ஆளுக்கு பேக்கெட் பண்ணி சரியாக போச்சு.
ஓகே ஓகே.
கேட்டிங்கன்னா நான் சாயந்தரம் பிஸ்கெட் எதுனா ஆ
ஸ்கூலுக்கு போகும்போது டபுள் சாக்கோபர் வாங்கி தரியா?
டபுள் சாக்கோபர் தானே வாங்கிக்கலாம் வா.
அதுங்களா அதுக்குள்ள ஓடுங்க.
இந்த அந்த ரிஜெக்ட் ஆனது டெலீட் பண்ணிட்டு அந்த அக்காட்ட சொன்ன ஷியாமலா அக்கா கிட்ட.
அப்படியே வீடியோ எடா, தட்டுறத வீடியோ தான் எடா.
ஐயா அப்புறம் போய் எடிட்டிங் தான் பண்ணி போட போகிறேன். போடு
உருங்க போதுமா?
வரண்டா இருறா, அவன் சாணி தட்டுறத பார்ப்போம்.
நான் வந்து மூஞ்சில அடிச்சா போதும்.
என்னடா ஒரே தட்டில் தட்டிடுற?
மூஞ்சி நவுத்தி மேலே அடிச்சா.
ஆ
மூஞ்சி நவுத்திக்கோ, மேல அடிக்க போதே.
ஆ அப்படி சொல்றியா நீ? நான் உன் மூஞ்ச க்ளோஸ் அப்ல எடுக்கணும், வேறு க்ளோஸ் அப்ல வந்து எடுக்கிறேன்டா.
இல்ல இல்ல, தள்ளி எடு, அப்பனா தான் தெரியும்.
ஆ
தட்டி தான் பாரேன்.
ஆ நான் வரல இந்த விளையாட்டுக்கு, போடா டேய், நீயே தட்டு. நமக்கெல்லாம் இது சகிக்காது, கொஞ்சம் கஷ்டம்.
சார் உருங்குது வாடி.
நாங்கள் போய் வரோம்.
ஐயோ ஐயோ, வா.
டென்ஷன் ஆகிறான்டா அவன் வேற. ஐஸ்
உன் பையன் திட்டுற மாதிரியே வீடியோ போடுது நல்லா.
ஜூஸ் மாதிரி உறிஞ்சி அப்படி ஜூஸ் மாதிரி தான் குடிக்க வேண்டியது.
இவன் பண்ணுற அலப்பறைக்கு என்னென்ன அலப்பறை பண்ணின்னு வருது பாரு சேட்டை சிங்காரம். வந்துட்டோம் வீட்டுக்கு திரும்பி வாங்கிக்கிட்டு
ஜூஸ் மாதிரி தான் குடிக்கிறேன் வாடி.
போய் இப்போ இவனுங்கிட்ட நான் அதை பிரித்து கொடுக்குறதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுவேன். ஏய் பாரு, சண்டை போடாமல் போகணும், சண்டை போடாமல் போகணும். இவனுங்களுக்கு ஐஸ்கிரீம்
நான் ஸ்கூலுக்கு போகும்போது டபுள் சாக்கோபார் வாங்கி தரட்டா?
ஆ வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
40 ரூபாடா. அம்மா 40 ரூபா.
ஏ நான் அம்மா முக்கியமாக இந்த கடையில் வாங்காத வந்துட்டேன்டா,
எந்த கடையில்?
அங்கே தான் மறந்துட்டு வந்துட்டேன். சரி வா, ஒன்றும் இல்லை வா.
என்னது பாடி டக்குனு இல்லைன்னா உருங்கி மட்டும் சொல்லுடா.
ஏய் வந்து தானே என்ன வந்துன்னு இருக்கிற சும்மா வாடி வாடின்னு நடக்க முடியல என்னால்.
மாமா போற ஸ்பீடா.
நாதா கோவிந்தா. இதெல்லாம் எங்கள் ஊர் ஏரியா எப்படி இருக்கு பாருங்க. பூ சூப்பராக குத்துக்குது. அதெல்லாம் எப்படி ஆட்டோ போட முடியாது போலக்குதே. சம்மன் கட்டி கட்டின்னு தாங்கிறாங்களா? ஓடியே போயிட்டானுங்களா வீட்டுக்கு? ஐயோ இவனுங்க வேற ஓடிட்டானுங்களே. அப்பா அப்பா அப்பாடா. அப்பா வீட்டுள்ளே வந்தாச்சு. இந்த ஐஸ்கிரீமுக்கு இந்த அவங்களை பேசிட்டீங்களா?
அம்மா அம்மா ஃபேன் உருங்குதா?
இந்த ஐஸ்கிரீமுக்கு இவ்வளோ நேரம் அமக்கலாம் வாங்கணும் கட்டா. அப்பா
நான் ஸ்கூலுக்கு போகும்போது அம்மா டபுள் சாக்கோபார் வாங்கி தர.
ரொம்ப முக்கியம் புடி.
டபுள் சாக்கோபார் அவங்களுக்கு புதுசு.